ஹாய், வணக்கம். Welcome to my channel. Friends, நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே இதை போட்டு வச்சுருவோம். இப்போ இதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி ரீயூஸ் பண்ணலாங்கிறத இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரீயூஸ் ஐடியா என்னங்கிறத பார்க்கலாம். இது என்னென்னு நான் சொல்லவே வேண்டாம், எல்லார் வீட்லேயும் இருக்கும் கண்டிப்பாக. இது வந்து ஆப்பிள் கட்டர் தான். ஸோ ஷாப்பில் புதுசாக வந்துருக்கிற டயத்தில் இந்த ஆப்பிள் கட்டரை வாங்கிட்டு ரொம்ப ஆசையாக தான் அதில் ஆப்பிள்லாம் கட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இதை எடுத்து ஆப்பிள் மேலே வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணுறதுக்கெலாம் முடியல. அதுக்கு நைஃப் எடுத்து ஈஸியாக ஆப்பிளை கட் பண்ணி எடுத்துடுறோம். ஸோ இப்போ யூஸ் பண்ணாமல் வேஸ்ட்டாக தான் இருக்குது. இதை இப்போ நான் இதை எப்படி நான் ரீயூஸ் பண்ண போகிறேங்கிறத சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு டபுள் டேப் எடுத்து சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த ஆப்பிள் கட்டர் பேக் சைடில் நான் ஒட்டியிருக்கேன். இதை நல்லா இந்த கீழே நான் ஒரு குட்டி பேஸ்கெட் எடுத்துகிட்டு இருக்கேன். உங்கள்கிட்ட ஸ்டீல் பாத்திரம் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இதை நல்லா ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஸ்பூன்ஸ்லாம் போட்டுக்கலாம். உட்டன் ஸ்பட்டுலா, ஸ்டிக்கு அதெல்லாம் எடுத்து போட்டுக்கலாம். கத்திரிக்கோல், நைஃபு, விஸ்கு, லைட்டர் இதெல்லாம் வச்சாச்சு. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இப்போ நான் கவுண்டர் டாப் கார்னரில் ஒரு ரேக் வச்சுருக்கேன், அது மேலே வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக பாருங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோம். இல்லைன்னா இந்தமாரி கூட நம்ம ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ செகண்ட் ஐடியா என்னங்கிறத பார்க்கலாம். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். கார்லிக் பீலர். இது யூடியூப் சேனலில் நான் பார்த்துட்டு தான் இதை நான் உடனே வாங்கினேன். இப்போ நம்ம பூண்டை இந்தமாரி பிச்சு எடுத்துப்போம். அந்த மேலே இருக்கிறத நம்ம ஹார்டாக இருக்கிறத தனியாக எடுத்துடணும். இல்லைன்னா இதில் வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணுறச்சே அந்த பீலரில் வந்து ஹோல் விழுந்துடும். ஸோ இப்போ இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணலாங்கிறத நான் காமிக்கிறேன். இந்தமாரி பூண்டெல்லாம் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு கையால் ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேய்க்கணும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இதில் எனக்கு பூண்டெல்லாம் தோல்லாம் உறிஞ்சு வரல. ஸோ நல்லாவே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணணும் விசுங்கிற மாதிரி. இப்போ நான் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு அடி அடிச்சுட்டு இப்படி தேய்ச்சிங்கன்னா இதை பாருங்கள், பூண்டு தனியாக தோல் தனியாக வந்துச்சு. ஸோ ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கவுண்டர் டாப் மேலே நமக்கு இந்த பூண்டோட தோல்லாம் வருது, க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது இப்போ நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது. அதுக்கு நான் நைஃப் எடுத்தே நான் ஈஸியாக பீல் பண்ணிவிடுவேன் கார்லிக்கோட ஸ்கின்னெல்லாம். இப்போ இந்த கார்லிக் பீலரை நான் எப்படி யூஸ் பண்ண போகிறேன்னா, இந்த தோசைக்கல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கனமாக இருக்கும், ஹீட்டும் அதிகமாகும். இதோட கவர் பார்த்தீங்கன்னா கைண்டு தனியாக அந்த மாரி வந்துட்டு ரொம்ப அழுக்கவும் ஆகிடுது. ஸோ இப்போ இதுக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கார்லிக் பீலரை இதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம ரெண்டு சைடும் டபுள் டேப்பை உள் பக்கமாக நல்லா ஒட்டி விட்டுறணும். நல்லா சூடாக இருக்கிறச்சே நம்ம இந்த கார்லிக் பீலரை வந்து இந்த ஹேண்டிலோட கவராக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத இந்த மாரி சொம்பு இல்லைன்னா பானை பித்தளை இல்லை வெங்கலத்தில் கூட வச்சுருப்போம். அதை வந்து நம்ம கடையில் போட்டால் நமக்கு பெருசாக காசெல்லாம் வராது. அதுக்கு பதிலாக இப்போ இதில் கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு நான் அதில் குரோட்டன்ஸை வைக்க போகிறேன். இதை வந்து நம்ம ஹாலில் வச்சுக்கலாம், இல்லைன்னா கிச்சன் கவுண்டர் டாப்பில் வச்சா கூட பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும்.
நெக்ஸ்ட் ஐடியா என்னங்கிறத பார்க்கலாம். ஃப்ரிட்ஜு டாப்பில் போடுற கவர் தான் இது. இதை வந்து இப்போ நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஃப்ரிட்ஜுக்கு மேலே போட்டால் என்ன ஆகுதுன்னா ரொம்ப டஸ்ட்டு வருது. அதுக்கப்புறம் இதை எடுத்து வாஷ் பண்ண வேண்டியிருக்கு. சம்டைம்ஸ் இந்த ஃப்ரிட்ஜோட ஹீட்னால மேலே வந்து இந்த கவர் வந்து கொஞ்சம் ஓட்டையாகவும் ஆறுது. ஸோ இதை வந்து எப்படி யூஸ் பண்ணலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இதை கட் பண்ணிட்டு வேணால் ஹாஃபை வேணால் நம்ம மேலே வச்சு இந்த சைடில் ஏதானு வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இப்போ எதுக்கு யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃப்ரிட்ஜுக்கு மேலே இந்தமாரி நியூஸ் பேப்பரை போட்டு வச்சிட்டோன்னா டஸ்ட்டு ரொம்ப ஆயிடுத்துன்னா இதை தூக்கி போட்டுட்டு நம்ம வேறு நியூஸ் பேப்பரை மேலே போட்டு விட்டுடலாம். இந்த ஃப்ரிட்ஜோட கவரை வந்து நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ணாமல் இதை ரெண்டாக கட் பண்ணிட்டோன்னா இப்போ நம்ம எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாங்கிறத பார்ப்போம். இந்த பாதி கவரை வந்து நான் காட்டோட உள்ளுக்குள்ளே நல்லா இன்சர்ட் பண்ணி இதேமாரி ஹேங் பண்ணி விட்டுருக்கேன். இந்தமாரி சைட் டேபிள் நம்ம காட் பக்கத்தில் இல்லைன்னா நம்ம இந்த கவரை இந்தமாரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம ஏசியோட ரிமோட்டு, அதுக்கப்புறமா நம்மளோட கண்ணாடி, அதை இந்தமாரி ஒரு கவரில் போட்டு வச்சிட்டோம்னா ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கும். அதை இதுக்குள்ளே போட்டுக்கலாம். மோஸ்ட்லி நம்ம இந்த ரிமோட்டை வந்து நைட் இந்த கவருக்குள்ளே போட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுறதுனால இதை வந்து காட்டுக்கு மேலேயே நான் வச்சிடுறேன். ஸோ நெக்ஸ்ட் இதில் நம்மளோட மொபைல், இயர்ஃபோன் இதெல்லாம் வச்சுக்கலாம். ப்ளூடூத்லாம் இருந்தால் கூட இதில் நம்ம போட்டு வச்சுக்கலாம் அழகாக. இதில் நம்ம மெடிசன்ஸ், இப்போ நான் வந்து அமுதாஜன் இதில் போட்டு வச்சுருக்கேன். பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது. சைட் டேபிள் இல்லைன்னா நம்ம இதே மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஹாஃபை வந்து நம்ம டைனிங் டேபிள் மேலே கூட போட்டுக்கலாம். இதில் வந்து நம்மளோட ஸ்பூன்ஸு இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம், மெடிசின்ஸ்லாம். ஸோ இதில் வந்து நான் அந்த குரோட்டன்ஸ் போட்டு வச்ச அந்த வெங்கல பானையை கூட இதில் வச்சுருக்கேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நம்மக்கிட்ட யூஸ் பண்ணாத இந்தமாரி பித்தளை வெங்கல பாத்திரத்தெலாம் உள்ளே வைக்காமல் இந்தமாரி வெளியில் வச்சானா பார்க்க நல்லா பார்வையாகவும் இருக்கும். இப்போ இந்த கவரை வேறு எதுக்கு யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த டிவி கீழே ஒரு வந்து டேபிள் போட்டு வச்சுருக்கோம். அதில் இந்த கவரை போட்டு வச்சிட்டோன்னா ஃபஸ்ட்டு கம்பார்ட்மெண்ட்டில் நான் டிவியோட ரிமோட்ஸ் போட்டு வச்சுருக்கேன். செகண்ட் இதில் கன்சியூமர் கார்டை போட்டு வச்சிட்டோன்னா நம்ம சம்டைம்ஸ் சிலிண்டர் வந்தோன்னே இந்த கார்டை எங்கேயான்னு வச்சுட்டோம்னா நம்ம தேடுவோம். ஸோ இதில் வச்சுட்டோன்னா நமக்கு தொலையாமல் இருக்கும். பென்னு, அப்புறம் பர்ஸில் கொஞ்சம் பைசா கூட இதில் போட்டு வச்சுருக்கேன். இதுவும் பாருங்கள், பார்க்க எவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது லுக்கு. நெக்ஸ்ட்டு இந்த ஃப்ரிட்ஜு டாப் கவரை எதுக்கு யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டடி டேபிள் மேலே போட்டு வச்சிட்டோன்னா சைடில் இந்தமாரி கேல்குலேட்டர், பென்னு, நம்ம தேவையான திங்ஸ் தான் இதில் போட்டு வச்சுக்கலாம். ஆப்பிள் கட்டரை எடுத்து பென் ஸ்டாண்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நடுவில் ஒரு ரோஸ் கூட நான் இன்சர்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த டிப் பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க.
இப்போ நெக்ஸ்ட் ஐடியா என்னங்கிறத பார்க்கலாம். இது வந்து இந்த வெஜிடபிள் மினி சாப்பர் தான். ஸோ இதுவும் எல்லார் வீட்லையுமே இருக்கும். ஆரம்பத்தில் இதை ஆசைப்பட்டு வாங்கி ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறதுலேருந்தே எனக்கு இதில் ப்ராப்ளம் தான். இதில் ஆனியனை போட்டோன்னா நமக்கு நல்லா ஈஸியாகவே சாப் ஆகி வருது. கேரட்லாம் கட் பண்ணி போட்டு இந்தமாரி ரோப்பை இழுக்கிறச்சே என்ன ஆகுதுன்னா ஸ்டக் ஆகிடுது. இந்த திருப்பி நம்ம மேலே இந்த மூடியை கழட்டிட்டு உள்ளுக்குள்ளே பிளேட்டை அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் டைம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்ம கிரேட்டர் எடுத்தே கேரட்லாம் ஈஸியாக துருவிடலாம். ஸோ இப்போதைக்கு இதை நான் வேஸ்ட் பண்ணாமல் என்ன பண்ணியிருக்கேன்னா, இதுக்குள்ளே ஏதாவது சாக்லேட்ஸு இல்லைன்னா இந்த சூப்போட பேக்கெட்ஸ் குட்டியாக வருமே அதெல்லாம் அதில் போட்டு வச்சுருக்கேன். கேரட்டை கூட நல்லா கிரேட் பண்ணிவிட்டு இதில் போட்டு வச்சிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இது யூஸ் ஆகுது. ஸோ நம்ம வந்து இப்போ சில பொருட்களை பார்த்துட்டு ஆசைப்பட்டு வாங்கிடுறோம். வீட்டில் இருக்கவங்க கிச்சனில் வந்து பார்த்தாங்கன்னா கேட்குறாங்க, இதெல்லாம் காசு கொடுத்து வாங்கி வச்சிருக்கு ஆனால் யூஸ் பண்ணாமல் இருக்கேன்னு. ஸோ இனிமேல் நம்ம காசை கறியாக்காமல் நமக்கு தேவையானதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாங்கிக்கணும். இந்த வீடியோக்கு எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.